வெயிலு சும்மா மண்டைய பொளக்குது. சித்திரை வெயிலு சின்ன பின்னமாக்கிரும் போல பங்குனி வெயிலு பல்ல காட்டிட்டு இழுக்குது. ரெண்டுக்கும் நடுவுல வரப்போற அக்கினி அவ்வளவுதான், அவதிப்பட போறோம். இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம வீட்டுல சமைக்கக்கூடிய சாப்பாடு வகைகள்ல நம்ம முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இனியும் நம்ம நல்லா கார சாரமா அப்படியே சுட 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 சாப்பிடும்போது அடிக்கிற வெயில் அவ்வளவுதான், நம்மளே சேர்ந்து கருகிருவோம் போல, அந்த லெவலுக்கு இருக்குது. அதனால வாரத்துல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாளுக்காச்சும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சில் சில் கூல் கூல் ரெசிபியை உடம்புக்கு கொடுத்துட்டே வந்தாதான் ஓரளவுக்கு நம்மளுக்கு உடம்புல சூட்டுனால வரக்கூடிய வேனக்கட்டி, கண் கட்டி, அதுக்கப்புறம் வேர்க்குரு, அதுக்கப்புறம் சூடு பிடிச்சுக்குச்சுன்னு சொல்லி குட்டி குழந்தைங்களாம் ரொம்ப அழுவாங்க. யூரின் வந்து எல்லோ கலர்ல போகும், தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான கஷ்டங்கள், அதுக்கப்புறம் அதிகமா ஸ்வெட்டிங் ஆறதால தலையிலலாம் பாத்தீங்கன்னா நிறைய இச்சிங் ஆகும். உடல் உஷ்ணத்தால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இனி வரப்போற இந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். எவ்வளவுதான் நீங்க ஃபேனு கீழையும் ஏசிக்கு கீழையும் உட்காந்து உங்களை குளு குளுன்னு பாத்துக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள நம்ம வயிற்றுக்கு கபகபன்னு பசிக்கும் போது அதையும் குளு குளுன்னு சாப்பிட வச்சாதானே நிம்மதியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு மெட்ரோ மெட்ராஸ்ல பார்க்க போறோம். இதை குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். நீ சாப்பிடக்கூடாது நான் சாப்பிடக்கூடாதுன்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. மழைக்காலம் குளிர்காலம்னாலும் கொஞ்சம் யோசிக்கலாம். இது சக்க போட்டு போடுற வெயில் காலம். அதனால தினம் நைட்டு மறக்காம ஒரு கப்பு பால்ல ரெண்டு சொட்டு உரைய தோச்சு வச்சு உர ஊத்தி வச்சுக்கோங்க. அல்லது வெஜிடபிள் எல்லாம் பயன்படுத்தி தேங்காய் பால்லாம் பயன்படுத்தி தான் நாங்க தயிர் செய்வோம்னா தயவுசெய்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு டெய்லியுமே தயிர் மட்டும் இருந்தது அப்படின்னா இப்போ நம்ம செய்ய போற இந்த ரெசிபி இது இல்லாம இன்னும் நிறைய ரெசிபிஸ் நம்ம செஞ்சுக்கலாம். டக்குன்னு ஒரு மோர் அடிச்சு குடிச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு நீராகாரமா சாப்பிட்டுக்கலாம், மோர் குழம்பு வச்சுக்கலாம், தயிர் சாதம் கிளறிக்கலாம், ஒரு லஸ்ஸியை போட்டு தித்திப்பா செம்மையா சாப்பிடலாம். அதனால முக்கியமான இன்கிரீடியண்டா இன்னைக்கு நமக்கு தயிரும் வேணும். நான் நைட்டே தயிரை நல்லா துவைச்சு வச்சு நல்லா பாத்தீங்கன்னா சூப்பரா கெட்டியா மிதமான ஒரு புளிப்புல நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ரெசிபிக்காக ஒரு நல்ல பெரிய குண்டான் ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குண்டான்ல போட்டு நல்லா கை வச்சு கரைச்சு குடிச்சாதான் இந்த ரெசிபி செம்ம சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துட்டு இதுல நேத்து செஞ்சு வச்ச சோறை நைட்டு வடிகஞ்சியும் பச்சை தண்ணியும் கல்லுப்பும் சேர்த்து நல்லா ஊத்தி மூடி வச்சாச்சு. இப்போ மறுநாள் மத்தியானம் நல்ல ஃபெர்மெண்டேஷன் ஆகி புளிச்சு நல்லா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்ல பழைய சோறு ரெடி. இதை பழங்கஞ்சி அல்லது பழைய சோறு பழையதுன்னு ஊருக்கு தக்கன குட்டி குட்டி பேர் வச்சு சொல்லிப்பாங்க. இந்த பழைய சோறை நம்ம இப்படியே சாப்பிட்றத விட கொஞ்சம் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் சேர்த்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதை சாப்பிட சாப்பிட அடடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் வெட்டி வச்ச பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சமா பெல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது கூட நான் ஒரு நூறு எம்எல் அளவுக்காச்சும் தயிர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மூணு கை சோறுக்கு இந்த அளவுக்கு தயிர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தயிர் நல்லா சேர்த்துட்டு கல் உப்பு நைட்டே கஞ்சி நான் ரெடி பண்றப்ப போட்டேன் இல்லையா, அதனால இப்ப பார்த்து கொஞ்சமா தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த கொத்தமல்லி மசியணும், வெங்காயம் கசங்கி அந்த வெங்காயத்தோட சாறு கஞ்சியில கலக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இதை பிசைஞ்சுக்கலாம். முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பழைய சோறு ஒரு பானை நிறைய இருக்கும். ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஆச்சுன்னா பழைய சோறு வச்சு கூட மாவடை தொட்டுட்டு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ஜாலியான விஷயமா இருக்கும். அதுலயும் நாங்க பேரம்பேத்தியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரவுண்டு கட்டி உக்காந்துக்கிட்டு சம்மர் லீவ்ல இந்த பழைய சோறை சக்க போடு போடுவோம். என்னதான் கறி கஞ்சி வச்சா கூட அடிக்கிற வெயிலுக்கு இந்த பழைய சோறு தான் என்னவா ஒரு ஐஸ் பிரியாணி, அவ்வளோ ஒரு அழகான விஷயம். இந்த மாதிரி பழைய சோத்துக்கு எக்கச்சக்கமான சைடிஷ்ங்க, ஒண்ணு ரெண்டு கிடையாது. சைடிஷ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சை வெங்காயத்துல தொடங்கி பக்காவான கறி குழம்பு வரைக்கும், மீன் குழம்புல தொடங்கி கருவாட்டு குழம்பு வரைக்கும், ஊறுகால மட்டும் ஏக போகமான ஐட்டம் இருக்குது. இன்னொரு விஷயம், புளி மிளகா, வடுமாங்காய் இந்த ஐட்டம்லாம் வச்சோம்னா அடிச்சுக்கவே முடியாது. ஆனா நிறைய பேர் வீட்டுல புளி மாங்காவோ வடுமாங்காவோ அல்லது புளி மிளகா இந்த ரெசிபி எல்லாம் இருக்காது. அதெல்லாம் நம்ம மெனக்கட்டு செஞ்சு வச்சாதான் இருக்கும். மத்த ஐட்டம் கூட நமக்கு கடையில பாக்கெட்ல கூட கிடைக்கும், வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் எடுக்கிறது அரை நெல்லிக்காய் ஊறுகாய். நான் இந்த வீடியோ லாஸ்டா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான அரை நெல்லிக்காவை பறிச்சு எப்படி நம்ம வீட்லயே ஒரு சூப்பரான ஊறுகாவை போட்டு வச்சுக்கிட்டு அழகா சாப்பிடலாம். அதுவும் இந்த மாதிரி சீசன்ல விட்டமின் சி ரிச்சா இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். சைடிஷுக்காக நான் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னா, ஒரு ரெண்டு துண்டு மீன் வறுத்தது, ஒத்த பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், தேவைப்பட்டா உரிக்காத வெங்காயத்தை அப்புறமா உரிச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமா நெல்லிக்காய் ஊறுகாய் எடுத்திருக்கேன். நார்த்தங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாய்லாம் நல்லா இருக்கும். பட் ஊறுகாய் கொஞ்சம் நம்ம அளவா திட்டமா தான் சாப்பிடணும். அதனால நான் இன்னைக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் மட்டும் எடுத்துட்டு இருக்கேன். இன்னொரு நாள் சாப்பிட்றப்ப வேற ஊறுகாவோட ட்ரை பண்ணிக்கலாம். ரைட், நான் இப்ப மெது மெதுவா அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு பைட்டுக்கும் ஒரு ஒரு வெஞ்சனத்தை தொட்டு சாப்பிட்றப்ப எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஒரு குண்டான் பத்தாது, இன்னொரு தடவை கரைச்சு சாப்பிடணும் போல, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நீங்க இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம் இது எதுவுமே போடாதீங்க. இதெல்லாம் போட்டா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குமா, அதனால ஓடியே போயிருவாங்க. வெறுமனை நொறுங்க பிசைஞ்சு தயிர் விட்டு உப்பு தூவி அழகா அப்படியே சூப்பரா கொடுங்க, அழகா சாப்பிட்டுருவாங்க. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க. நமக்கு இந்த பழைய சோறு சாப்பிட்றதால நல்ல ஒரு ஃபெர்மெண்டேஷன் ஆன ஒரு சூப்பரான ப்ரோபயாட்டிக் கிடைக்கும். இது கூட நல்ல ஒரு கால்சியம், அதோட அயன் சத்தும் இருக்குது.
தயிரெல்லாம் வேற சேர்க்கறதால உடம்புக்கு நல்ல செரிமானத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இது கூட போட்டிருக்கக்கூடிய கொத்தமல்லிலாம் நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். பிளட்டை நல்லா பியூரிஃபை பண்ணும். ஏன்னா பச்சையா நம்ம அப்படியே சாப்பிட்றோம் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மிளகா ஆக்சுவலா இந்த வெயிலுக்கு நம்ம சேர்க்கக்கூடாதுதான். ஆனாலும் வரமிளகா தூளும் காஞ்ச மிளகாவும் சாப்பிட்றத விட பச்சை மிளகா லிட்டில் பிட் ஓகே குட் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாவும் வச்சு சாப்பிட்டு பழகி போச்சு. அதனால இது இருந்ததுன்னா இன்னும் நல்லா பெட்டரா இருக்கும்ன்றதால நான் பச்சை மிளகா வச்சுதான் எப்பவுமே சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரிதான் இன்னைக்கு லஞ்ச் எனக்கு போய்கிட்டு இருக்கு. கூடவே அரைநெல்லிக்காய் வச்சு ஒரு வாய் சாப்பிட்டா அமிர்தமா இருக்குங்க. அது என்னவோ தெரியலப்பா, பழைய சோத்துக்கும் தயிர் சோத்துக்கும் இந்த ஊறுகாய் வந்து அப்படி ஒரு மேட்சிங், சூப்பரான ஒரு காம்பினேஷனா இருந்தது. இந்த மாதிரி பழைய சோறை குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்னு இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் நியூ மாமுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும். கவலையே படாதீங்க, எப்படியும் நீங்கெல்லாம் இதை சின்ன வயசுல சாப்பிட்டு தான் வந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் உடம்பு முடியாமையா போச்சு, நல்லா தானே இருக்கீங்க, சூப்பரா நல்லா ஜாலியா ஜம்முன்னு ஹெல்த்தியா இருக்கீங்கல்ல. அதை உங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த ஒரு முக்கியமான ஃபுட்டு நம்ம கொடுத்து பழக்கலைன்னா நம்ம ஜென்ரேஷனோட இந்த ஒரு ரெசிபி போயே போயிடும். நிறைய பேர் வீட்டுல இப்ப சாதம் வடிக்கிறதே இல்லை. குக்கர் சாதத்துல பழைய சோறு போடுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கஞ்சி தண்ணியை ஊத்தி பழைய சோறு செஞ்சா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். குக்கர் சாதத்துல பழைய சோறு செஞ்சோம்னா சும்மா உப்பு சப்பு இல்லாம விரைச்சுக்கிட்டு ஏதோ போலதான் இருக்கும். அதனால பழைய சோறுன்ற இவ்வளவு அழகான ரெசிபிய குண்டான்ல சோறு வச்சு வடிச்சு நல்லா நீச்ச தண்ணி மாதிரி எடுத்து குழந்தைங்களுக்கு அழகா குடிக்க கொடுங்க. இந்த கஞ்சி தண்ணி மட்டும் வேஸ்டே பண்ணிடாதீங்க. அழகான டேஸ்டான ஒரு சூப்பர் ரெசிபி சொல்லட்டா? சாதம் வடிச்ச உடனே சூடா இருக்கிற கஞ்சி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு கல்லு உப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், இதை ரெண்டையும் போட்டுக்கோங்க. அல்லது ஜீரக தூள் போடுங்க. ஏன்னா குழந்தைங்க அதையும் நாக்குல உறுத்தி உறுத்தி எடுத்து துப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு நல்லா சரசரன்னு ஆத்தி கையில கொடுத்துருங்க. சூப்பரா இருக்கும் குடிக்கிறதுக்கு. நல்லா இதமான சூட்ல குடிச்சாங்கன்னா செம்மையா இருக்கும். இன்னொரு ரெசிபி சொல்றேன். இந்த மாதிரி பழைய சோறு கூட நம்ம வச்சு சாப்பிடக்கூடிய அந்த தயிர், பழைய சோறு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றோம் இல்லையா, இதுல சோறை மட்டும் இல்லாம பழைய சோறுல இருக்கக்கூடிய கஞ்சி தண்ணி, கொஞ்சோண்டு தயிர், உப்புக்கல்லு, ஒரு ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு துண்டு கிள்ளி போட்டு சரசரன்னு ஆத்தி நல்லா நீர்மோர் மாதிரியா ரெடி பண்ணிட்டு இந்த அழகான கஞ்சியை குடிச்சு பாருங்களேன். ரெண்டு கப்பு மூணு கப்பு என்ன ஒரு சொம்புனாலும் அசால்ட்டா குடிக்கலாம். அவ்வளவு அழகா இருக்கும் இந்த நீராகாரம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கெல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க, சும்மா பிகு பண்ணக்கூடாது. இப்ப சாப்பிட்டா சளி பிடிச்சுக்கும், என் குழந்தைங்க ரொம்ப பீஸா பர்கரா அது இது சாப்பிடுவாங்க அப்படிலாம் சொல்லி நம்ம சும்மா பந்தா கட்டக்கூடாது. இந்த கஞ்சி சாப்பிட்டதாலதான் நம்ம அம்மா அப்பாவும் சரி தாத்தா பாட்டி பூட்டனும் இன்னும் கன் மாதிரி இரும்பு மாதிரி வேலை பாக்குறாங்க.
என்னவோ இப்ப இருக்கிற இருபது முப்பதை தாண்டவங்களையும் பேக் பெயின் நீ பெயின் நம்ம தான் முடங்கி உட்காந்துடுறோம். ஆனா இவ்வளோ அழகான சத்தான விஷயத்த நல்லா டேஸ்டியா சாப்பிட்றதுக்கு பழக்கிட்டோம் அப்படின்னா வகை வகையா வெஞ்சனம் வச்சு சட்டி சட்டியா கஞ்சியை சாப்பிட்டு காலி பண்ற தமிழர் பரம்பரை தான் நம்ம. அதனால நல்ல பழைய சோத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வீட்டுல இருக்க எல்லாரும் ஹெல்த்தியா சூப்பரா சாப்பிடணும். ஓகே, இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Stay tuned with Metro Madras.